Many songs that we sing, which are old covenant in their language.
நாம் பாடக்கூடிய அநேக பாடல்கள் அதனுடைய அர்த்தத்தை பார்த்தால் பழைய உடன்படிக்கை பாடல்களாகத்தான் இருக்கிறது.
And if you keep on singing that,
இவைகளை நீங்கள் பாடிக்கொண்டே இருந்தால்
you will gradually become an old covenant person.
நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக பழைய உடன்படிக்கை மனிதனாகவே மாறிவிடுவீர்கள்.
Because we are singing to God.
ஏனென்றால் நாம் தேவனை நோக்கி பாடுகிறோம்.
Will you go and sign a document in court without reading what you're saying?
நீங்கள் வழக்கு மன்றத்திலே போய் படிக்காத ஒரு வாசகத்துக்கு நீங்கள் கையொப்பம் இடுவீர்களா?
I don't think any of you will do it.
உங்களை யாருமே அப்படி செய்ய மாட்டீர்கள் என்று எண்ணுகிறேன்.
But I find again 99% of Christians sing a lot of songs to Almighty God without thinking about what they're singing.
ஆனால் அநேக தேவனுடைய பிள்ளைகள் அவர்கள் பாடுகிற காரியத்தை புரிந்து கொள்ளாமலேயே தேவனுக்கு என்று பாடுகிறார்கள்.
Do you know that when you sing something to God, you're saying something to Him which is more serious than signing a document in a court?
வழக்கு மன்றத்திலே ஒரு பத்திரத்துக்கு கையெழுத்திடுவதை பார்க்கிலும் தேவனை நோக்கி ஒரு பாடல் பாடுவது அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது, சீரியஸானது என்பது உங்களுக்கு தெரியாதா?
When we are babies, that's okay.
நாம் குழந்தைகளா இருக்கும் பொழுது அது பரவாயில்லை.
Babies will go and put their name in any court document without even thinking what they're doing.
குழந்தைகள் வழக்கு மன்றத்துக்கு சென்று என்ன செய்கிறது என்று தெரியாமலேயே அவர்கள் கையெழுத்து போட்டுவிட்டு வருவார்கள்.
And when I was a spiritual baby, I used to also sing like that without thinking what I'm singing to God.
நான் ஆவிக்குரிய குழந்தையாக இருந்த பொழுது என்ன என்று எண்ணி பார்க்காமலேயே பாடலை பாடிக்கொண்டிருந்தேன்.
Now I'm very careful about what I say to God.
இப்பொழுது நான் தேவனிடத்தில் என்ன சொல்லுகிறேன் என்பதை குறித்து அதிக கவனம் உள்ளவனாய் இருக்கிறேன்.
Because Ecclesiastes chapter 5 says, be careful when you open your mouth before God.
தேவனுடைய சமூகத்திலே போகும்பொழுது உன்னுடைய வாயை திறந்து பேசுகிற காரியத்திலே கவனம் உள்ளவனாயிரு என்று பிரசங்கியிலே நாம் வாசிக்கிறோம்.
See Ecclesiastes 5.
பிரசங்கி புஸ்தகம் 5ஆம் அதிகாரம்.
Ecclesiastes 5.
பிரசங்கியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம்.
Don't be, verse 2, don't be hasty in word or impulsive in thought when you bring up a matter in the presence of God.
தேவ சமூகத்திலே பிரசங்கி 5:2, நீ துணிகரமாய் உன் வாயினால் பேசாமலும் மனம் பதறி ஒரு வார்த்தையும் சொல்லாமலும் இரு.
Verse 6, don't let your speech cause you to sin. Don't say in the presence of the messenger that it was a mistake.
6ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், உன் மாம்சத்தை பாவத்துக்குள் உள்ளாக்க உன் வாய்க்கு இடங்கூடாதே, அது புத்தி பிசகினால் செய்தது என்று தூதனுக்கு முன் சொல்லாதே.
Verse 4, don't make a promise to God if you're not going to keep it.
4ஆம் வசனம், நீ தேவனுக்கு ஒரு பொருத்தனை பண்ணிக் கொண்டால் அதை செலுத்த தாமதியாதே,
Because then you're a fool and God doesn't take any delight in fools.
அவர் மூடரில் பிரியப்படுகிறதில்லை, நீ நேர்ந்து கொண்டதை செய்.
It's better not to say something than to say something and not do it.
நாம் ஒன்றை சொல்லியும் செய்யாதிருப்பதற்கு பதிலாக சொல்லாமல் இருப்பதே மேன்மை.
That's what it says in verse 5.
அதைத்தான் 5ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
So, it's very important when we pray, when we sing,
ஆகவே நாம் ஜெபித்தாலும் நாம் பாடல் பாடினாலும்
and to think, I am now saying something which is more important than signing a document in a court.
நான் வழக்கு மன்றத்திலே ஒரு பத்திரத்திலே கையெழுத்து போடுவதை காட்டிலும் மிக முக்கியமான ஒரு காரியத்தை செய்கிறேன் என்ற எண்ணம் கொண்டிருப்பது நல்லது.
And if I'm careful about every word I sign in a court document,
நான் ஒரு வழக்கு மன்றத்திலே உள்ளதான வாசகத்துக்கு பத்திரத்துக்கு கையெழுத்து போடும் பொழுது ஒவ்வொரு வார்த்தையை குறித்தும் எச்சரிப்புள்ளவனாய் இருப்பது போலவே
I'm going to be careful about my words when I speak to God.
தேவனிடத்திலே பேசும்பொழுது என்னுடைய வார்த்தையை குறித்து நான் கவனமுள்ளவனாய் இருப்பேன்.
And it says in the last part of verse 2, God is in heaven and you're on earth, so let your words be few.
நீ பூமியிலே இருக்கிறாய், அதனால் உன் வார்த்தைகள் சுருக்கமாக இருப்பதாக கர்த்தர் வானத்திலே, தேவன் வானத்திலே இருக்கிறார் என்ற 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தின் பின்பகுதியிலே வாசிக்கிறோம்.
That means Almighty God is there in heaven.
தேவன் சர்வ வல்லமுள்ள தேவன் வானத்திலே இருக்கிறார்.
You're on this small speck of dust called the earth.
பூமி என்கிற சிறு துகளிலே நீ இருக்கிறாய்.
Don't speak too much to God.
தேவனிடத்திலே துணிகரமாய் அதிகமாய் பேசிவிடாதே, அதிகமாய் கவனித்து கேள்.
Listen more to Him. It's like when you speak in a telephone.
நீங்கள் தொலைபேசியிலே பேசும்பொழுது
Prayer is like a telephone.
ஜெபமும் ஒரு தொலைபேசி போல இருக்கிறது.
Almost all of us have used a telephone.
கிட்டத்தட்ட நாம் எல்லாருமே தொலைபேசியை பயன்படுத்தி இருக்கிறோம்.
And tell me, supposing you are speaking to someone who's much older than you and much more godly than you,
உங்களை காட்டிலும் வயதிலே முதிர்ந்தவர் அல்லது உங்களை காட்டிலும் தேவ பக்தி உள்ளவரிடத்திலே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது
will you speak more or will you let him speak more?
நீங்கள் அவரிடத்திலே அதிகமாய் பேசுவீர்களா அல்லது அவர் அதிகமாய் பேசட்டும் நான் கேட்கிறேன் என்று சொல்லுவீர்களா?
If you're a humble person and you're speaking to somebody on a phone who is 10 times more godly than you,
நீ ஒரு தாழ்மையுள்ள மனிதனாய் இருப்பாயானால் உங்களை காட்டிலும் 10 மடங்கு தேவ பக்தி உள்ள ஒரு நபரிடத்திலே நீங்கள் பேசிக் கொண்டிருந்தால் நீங்கள் குறைவாய் பேசுவீர்கள், அதிகமாய் கவனிப்பீர்கள்.
you will speak less and you will listen more. Unless you're a foolish person.
நீ புத்தீனமாய் இருந்தால் அப்படி செய்ய மாட்டாய்.
There are some foolish people like that
இதுபோல சிலர் புத்தீனர்களாய் இருக்கிறார்கள்.
who talk and talk and talk and talk and talk no matter who the other person is.
மற்ற நபர் யார் என்று யாராயிருந்தாலும் சரி பேசிக்கொண்டே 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 இருப்பார்கள்.
But if you're a godly person, you will recognize, is that person more godly than me? Then let me listen more.
நீ தேவபக்தி உள்ளவனாய் இருப்பாயானால் அவர் என்னை காட்டிலும் தேவபக்தி உள்ளவர், ஆகவே நான் அதிகமாய் கவனித்து கேட்கட்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருப்பாய்.
If I'm sitting with somebody more godly than me, I would listen more and speak less.
என்னை காட்டிலும் அதிக பக்தி உள்ள ஒருவரிடத்தில் உட்கார்ந்திருந்தால் அவர் சொல்வதை நான் கேட்பதற்கே அதிக பிரயாசப்படுவேன்.
If I'm speaking on a telephone to somebody who is much more godly than me,
என்னை காட்டிலும் அதிக தேவபக்தி உள்ள ஒருவரிடத்திலே நான் தொலைபேசியிலே பேசிக் கொண்டிருந்தால்
if I speak for 1 hour, I let him speak for 55 minutes. If we speak for 1 hour, I will let him speak 55 minutes, I'll speak 5 minutes.
அவர் ஒரு மணி நேரம் இடத்திலே பேசுவார் என்று சொன்னால் மொத்தம் 1 மணி நேரம் எனக்கு இருக்குமே ஆனால் அவரை 55 நிமிஷம் பேச வைத்து விடுவேன். நான் 5 நிமிடம் மட்டுமே பேசுவேன்.
Which means that if I spend 1 hour in prayer,
அதனுடைய பொருள் என்ன? நான் 1 மணி நேரத்தை ஜெபத்திலே செலவு செய்தால்
I must spend 55 minutes listening
நான் 55 நிமிடத்தை கவனித்ததிலே செலவிட வேண்டும்.
and 5 minutes telling God.
5 நிமிடம் தேவனிடத்தில் சொல்ல வேண்டும்.
Because I recognize that God is more godly than me.
ஏனென்றால் என்னை காட்டிலும் தேவன் அதிக தேவபக்தி உள்ளவர் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன்.
Because God is in heaven, like it says, and I'm on earth, and my words must be few.
ஆகவே தேவன் வானத்திலே இருக்கிறார், நான் பூமியிலே இருக்கிறேன். ஆகையால் என் வார்த்தைகள் சுருக்கமாக இருக்க வேண்டும்.
But most believers, when they pray,
ஆனால் அநேக விசுவாசிகள் ஜெபிக்கும் பொழுது அரை மணி நேரம் ஜெபித்தால் அவர்களே பேசிக்கொண்டே இருப்பார்கள்.
if they pray for half an hour, they do all the talking. I ask them, what did God say to you?
தேவன் என்ன உங்களிடத்தில் சொன்னார் என்று கேட்டால்,
Oh, nothing. I just told him so many things for half an hour.
நான் அரை மணி நேரம் அவரிடத்தில் பல காரியங்களை சொல்லியிருக்கிறேன், அவரிடத்திலே ஒன்றும் சொல்லவில்லை என்று சொல்வார்கள்.
Imagine if you telephone someone who is more godly than you,
உங்களை காட்டிலும் அதிக பக்தி உள்ள ஒருவரிடத்திலே நீங்கள் தொலைபேசியிலே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
and you keep on speaking, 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 speaking for half an hour,
அரை மணி நேரம் நீங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள்.
and say, okay, goodbye, and put the phone down.
சரி டாடா என்று சொல்லி நீங்கள் போனை வைத்து விடுகிறீர்கள்.
Would you do that?
அப்படி செய்வீர்களா?
You wouldn't do that to a man.
ஒரு மனிதனிடத்திலே அப்படி சொல்ல மாட்டீர்கள்.
But we've done that to God for years.
ஆனால் அநேக அநேக ஆண்டுகளாக தேவனிடத்திலே அப்படி நாம் செய்திருக்கிறோம்.
You know what that shows?
அது எதை காண்பிக்கிறது தெரியுமா?
That shows we have learned our prayer patterns from Pentecostal people, not from the Bible.
நாம் வேதத்திலிருந்து கற்றுக்கொள்ளாதபடி நாம் ஜெபிக்க வேண்டிய முறையை பெந்தெகோஸ்தேயினரிடத்திலிருந்து கற்றுக்கொண்டிருக்கிறோம்.
If you want to be saved, stop listening to the Pentecostals and start reading the Bible.
நீ ரட்சிக்கப்பட வேண்டுமானால் பெந்தெகோஸ்தேயினரை கேட்பதை நிறுத்திவிட்டு வேதம் சொல்கிறதை கேட்க ஆரம்பி.
You'll be saved from many wrong things.
அநேக தவறான காரியங்களிலிருந்து நீங்கள் உங்களை விடுவித்துக் கொள்வீர்கள்.
You have to listen more.
அதிகமாக கவனிக்க வேண்டும்.
Because what are you going to tell God?
தேவனிடத்தில் என்ன சொல்ல போகிறாய்?
He already knows everything.
அவர் ஏற்கனவே எல்லாவற்றையும் மறந்திருக்கிறார்.
Are you going to inform him of something he didn't know?
அவருக்கு தெரியாத ஒரு காரியத்தை இப்பொழுது நீ அவருக்கு சொல்ல போகிறாயா?
Are you going to try to move God's heart with compassion which he doesn't have?
அவருக்கு மனதுருக்கமே இல்லை என்றும் நீதான் உன்னுடைய ஜெபத்தினாலே ஒரு மனதுருக்கத்தை ஏற்படுத்த போகிறாய் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாயா?
Prayer must be a time of fellowship with God.
ஜெபம் என்கிற நேரமானது தேவனோடு கூட ஐக்கியம் கொள்ளுகிற நேரமாக இருக்க வேண்டும்.
And you can't have fellowship with anybody if you do all the talking.
நீங்கள் எப்பொழுதுமே பேசிக்கொண்டே இருந்தால் யாரிடத்திலேயும் ஐக்கியப்பட முடியாது.
You can't have fellowship with your wife if you do all the talking.
நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் பேசிக்கொண்டே இருப்பீர்கள் என்று சொன்னால் மனைவியோடு கூட ஐக்கியத்தை ஏற்படுத்த முடியாது.
You can't have fellowship with your children if you do all the talking.
நீங்கள் எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருப்பீர்கள் என்று சொன்னால் பிள்ளைகளோடு கூட ஐக்கியத்தை ஏற்படுத்த முடியாது.
Fellowship means you must listen also.
ஐக்கியம் என்பது நீங்கள் அவர்களோடு கூட செவி கொடுக்க வேண்டும்.
And if the other person is more godly, you must listen more than you talk.
மற்ற நபர் உங்களை காட்டிலும் பக்தி உள்ளவர்களாக இருப்பார் என்று சொன்னால் அவரிடத்திலே நீங்கள் பேசுவதை காட்டிலும் அதிகமாக கவனித்து கேட்க வேண்டும்.
Why is it then when most of us pray, we just shut our eyes and keep on praying and praying and praying and praying without stopping?
ஏன் நம்மில் அநேகர் ஜெபம் என்று வரும்பொழுது கண்ணை மூடிக்கொண்டு ஜெபித்துக் கொண்டே இருக்கிறோம், பேசிக்கொண்டே இருக்கிறோம், நிறுத்துவதே இல்லை.
I'll tell you why.
நான் ஏன் என்று சொல்கிறேன்,
Because we're not talking to God.
நீங்கள் தேவனிடத்திலே பேசவில்லை,
We're just talking in the room.
நீங்கள் அந்த அறைக்குள்ளாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், மற்றவர்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
But other people are listening. God is not there in our mind.
தேவன் நம்முடைய மனதிலே தேவன் இல்லை.
We're just like all the other non-Christians who pray.
ஜெபிக்கிற கிறிஸ்தவர் அல்லாத மக்களை போல வேண்டுதல் செய்கிறவர் போல நாம் செய்கிறோம்.
We pray and pray and pray and pray and ease our conscience. Okay, I prayed 15 minutes, I'm all right.
ஜெபித்துக் கொண்டே ஜெபித்துக் கொண்டே ஜெபித்துக் கொண்டே 15 நிமிடம் ஜெபித்து விட்டேன் என்று சொல்லி நம்முடைய மனசாட்சியை லகுவாக்கிக் கொள்கிறோம்.
And you don't become more spiritual.
அதிக ஆவிக்குரியவர்களாய் மாறுவதில்லை.
That's the proof that you did not contact God in that prayer.
அந்த ஜெபத்திலே தேவனோடு கூட தொடர்பு கொள்ளவில்லை என்பதற்கு இதுதான் நிரூபணம்.
All these things can be solved if we read the Bible with an open mind.
நாம் திறந்த மனதோடு கூட வேதத்தை நாம் வாசிக்க ஆரம்பித்து விட்டால் இந்த பிரச்சனை எல்லாம் தீர்வு காணப்படும்.
Once we read that Jesus spent a whole night in prayer.
ஒரு முறை இயேசு முழு இரவும் ஜெபத்திலே செலவு செய்தார் என்று வாசிக்கிறோம்.
What do you think he told the Father during those 8-9 hours in prayer?
அந்த 8-9 மணி நேர ஜெபத்திலே தேவனோடு கூட என்ன சொல்லியிருந்திருப்பார்?
Do you think Jesus was telling him all the news in Palestine?
பாலஸ்தீனா தேசத்தில் உள்ள எல்லா செய்திகளையும் சேகரித்து சொல்லியிருந்திருப்பாரா?
Or all the money that he needs?
அல்லது அவருக்கு தேவையான பணத்தை பற்றி கேட்டிருந்திருப்பாரா?
What do you think he was telling God which the Father did not know?
பிதாவுக்கு தெரியாத என்ன காரியத்தை இயேசு சொல்லியிருந்திருப்பார்?
I'll tell you, I think he was listening.
நான் சொல்லுகிறேன், அவர் கவனித்துக் கொண்டிருந்திருப்பார்.
He was listening most of the time.
அநேக நேரம் அவர் கவனித்துக் கொண்டிருந்திருப்பார்.
And he spoke very little.
மிகவும் குறைவாய் பேசியிருந்திருப்பார்.
I find that in my own life.
என்னுடைய சொந்த வாழ்க்கையில் அதை பார்த்திருக்கிறேன்.
I don't need to tell God much because He already knows everything.
தேவன் எல்லாவற்றையும் ஏற்கனவே அறிந்திருக்கிறபடினாலே நான் அதிகமாக அவரிடத்தை சொல்ல தேவையில்லை.
But He wants me to cooperate with Him.
ஆனால் அவரோடு கூட நான் இணைந்து செயல்படும்படியாய் அவர் விரும்புகிறார்.
So we pray and ask.
ஆகவே நான் ஜெபிக்கிறோம், கேட்கிறேன், நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கேட்கிறோம்.
We ask so that we receive. But then we listen.
ஆனால் நாம் கவனிக்கிறோம்.
I'm not saying we should be silent.
நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை.
I'm saying there's very little we have to say.
நாம் சொல்ல வேண்டிய காரியத்தை சுருக்க சொல்ல வேண்டும்.
But if we listen more, our life will be changed.
அதிகமாக கவனிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மாற்றப்படும்.
In the Old Testament, they could not listen.
பழைய உடன்படிக்கை காலத்தில் அவர்களால் கவனிக்க முடியவில்லை.
Do you know that?
உங்களுக்கு தெரியுமா?
They could not listen because they didn't have the Holy Spirit within.
அவர்களால் கவனிக்க முடியவில்லை. ஏனென்றால் அவர்களுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் இல்லை.
The only way they could listen was if some prophet came and spoke what God said.
அவர்கள் எப்பொழுது கவனித்தார்கள் என்று தெரியுமா? ஒரு தீர்க்கதரிசி வந்து கர்த்தர் உரைக்கிறதாவது என்று சொல்லும் பொழுது மட்டுமே கவனிப்பார்கள்.
Or God would speak with an audible voice like He spoke to Abraham.
தேவன் ஆபிரகாமோடு கூட பேசும்பொழுது கேட்கக்கூடிய ஒரு சத்தத்திலே பேசினார்.
They couldn't hear in their heart because the Holy Spirit was not in their heart.
அவர்களாலே உள்ளத்திலே தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியவில்லை. ஏனென்றால் உள்ளத்திலே பரிசுத்த ஆவியானவர் இல்லை.
I want you to know this one thing.
இந்த ஒரு காரியத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன்.
In the Old Testament, the Holy Spirit was outside.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே பரிசுத்த ஆவியானவர் வெளியே தான் இருந்தார்.
Holy Spirit was outside. On them.
அவர்கள் மீது இருந்தார்.
On the day of Pentecost, He came in them.
Pentecost நாளிலே அவர்களுக்குள்ளாக வந்தார்.
See what Jesus said in John 14.
யோவான் 14ஆம் அதிகாரத்திலே இயேசு என்ன சொன்னார் என்று பாருங்கள்.
He made that so clear.
அதை மிகவும் தெளிவாக அவர் மாற்றியிருக்கிறார்.
It's the first time he was talking about the Holy Spirit.
முதல் முறையாக பரிசுத்த ஆவியானவரை குறித்து அவர் பேசுகிறார்.
First time.
முதல் முறையாக
The very first time, just before he went to the cross the previous night.
அவர் அந்த முந்தின சிலுவைக்கு போவதற்கு முந்தின இரவிலே இதை பேசுகிறார்.
And he's talking about obedience in verse 15.
15ஆம் வசனத்திலே கீழ்ப்படிதலை குறித்து பேசுகிறார்.
If you love me, you'll keep my commandments.
நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள்.
But I know it's very difficult to keep my commandments.
என்னுடைய கற்பனைகளை நீங்கள் கை கொள்வது என்பது கடினம் என்பதை நான் அறிந்திருக்கிறேன்.
Not only difficult, it's impossible.
கடினம் மட்டுமல்ல, அது கூடாத காரியமாயும் இருக்கிறது.
So what you need is somebody to help you to keep those commandments.
ஆகவே உங்களுக்கு தேவையானதெல்லாம் அந்த கற்பனைகளை கை கொள்ள முடியாது. உங்களுக்கு உதவி செய்வதற்கு ஒரு நபர் தேவைப்படுகிறார்.
So, I'm going to ask the Father, verse 16.
ஆகவே 16ஆம் வசனத்தில் சொல்கிறார், நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அவர் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை தருவார்.
He'll give you a helper. Notice that. Not a helper to make you speak in tongues, but a helper to make you keep the commandments.
அந்நிய பாஷையை பேசுவதற்கு ஒரு தேற்றரவாளன் தேவையில்லை, ஆனால் அவருடைய கற்பனைகளை கை கொள்வதற்கு ஒரு தேற்றரவாளன் உதவி செய்கிறவர்.
That's what he says. It's verse 15. You read it.
15ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள், அதைத்தான் அவர் சொல்கிறார்.
Keep my commandments.
என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள், அது கடினம் என்று நான் அறிந்திருக்கிறேன்.
I know that's difficult. You need a helper.
உங்களுக்கு ஒரு தேற்றரவாளன் தேவை.
I'm going to pray you'll get a helper.
உங்களுக்கு உதவி செய்ய முடியாத ஒரு நபருக்காக ஜெபிக்க போகிறேன்.
Now, till now, He has been only with you.
இதுவரை அவர் உங்களோடு கூட மட்டுமே இருந்தார்.
Verse 17, the last part.
17ஆம் வசனம், 17ஆம் வசனத்தினுடைய கடைசி பகுதி.
He's already here with you.
அவர் உங்களுடனே இப்பொழுது வாசம் பண்ணியிருக்கிறார்.
But in a few days, He will be inside you.
ஆனால் இன்னும் கொஞ்ச நாட்களில் உங்களுக்குள்ளாக வரப்போகிறார்.
Do you know the difference between with you and inside you?
உங்களோடு கூட என்பதற்கும் உங்களுக்குள்ளாக என்பதற்கும் வித்தியாசம் தெரியுமா?
Here, my translator is with me. He's not inside me.
என்னுடைய மொழிபெயர்ப்பாளர் என்னோடு கூட இருக்கிறார், எனக்குள்ளாக இல்லை.
Even my wife cannot be inside me.
என்னுடைய மனைவி கூட எனக்குள்ளாக இருக்க முடியாது.
No human being can be inside you.
எந்த ஒரு மனுஷனும் உங்களுக்குள்ளாக இருக்க முடியாது.
They can be with you.
உங்களோடு கூட இருக்க முடியும்.
But the Holy Spirit can be inside you.
ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அவர் உங்களுக்குள்ளாக இருப்பார்.
In the Old Testament, He was with them.
பழைய உடன்படிக்கையிலே அவரோடு கூட இருந்தார்.
If you can understand this one big difference,
இந்த ஒரு பெரிய வித்தியாசத்தை நீங்கள் விளங்கிக் கொள்வீர்களானால்
all the confusion about the Holy Spirit will be delivered. You'll be delivered from.
பரிசுத்த ஆவியானவரை குறித்ததன் எல்லா குழப்பங்களிலிருந்தும் நீங்கள் விடுதலையாக முடியும்.
You just got to read the Bible.
நீங்கள் வேதத்தை வாசிக்க வேண்டும்.
He is with you, but He'll be in you.
அவர் உங்களோடு கூட இருக்கிறார், ஆனால் இப்போது உங்களுக்குள்ள இருக்க போகிறார்.
There's a world of difference between that, the two.
அதிலே மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது.
There's a lot of difference between putting electricity through the bulb and keeping the electricity outside the bulb.
மின்சாரத்தை ஒரு பல்புக்குள்ளாக பாய்ச்சுவதற்கும் மின்சாரத்தை அந்த பல்புக்கு மேலாக வைப்பதற்கும் வித்தியாசம் உண்டு.
You can take a live electric cable just near that bulb, nothing will burn.
நீங்கள் ஒரு குண்டு பல்பை மின்சாரம் போய்கொண்டிருக்கிற ஒரு மின்சார கம்பிக்கு பக்கத்திலே கொண்டு போய் வைக்கலாம், ஒன்றும் ஏற்படாது.
Nothing, it can be just near it.
எவ்வளவு அருகாமையில வைத்தாலும் ஒன்றும் ஏற்படாது, அது வேலை செய்யாது.
It will not work. But when it goes inside, it burns.
ஆனால் அந்த மின்சாரமானது அந்த குண்டு பல்புக்குள்ளாக போகும் பொழுது அது எரிகிறது.
Many people have the Holy Spirit with them.
அநேக பரிசுத்த ஆவியானவர் தங்களோடு கூட வைத்திருக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்குள்ளாக இல்லை.
Not in them. And if He's not inside you, He cannot, your heart will never be pure.
அவர் உங்களுக்குள்ளாக இல்லாத பட்சத்திலே ஒரு காலம் உங்கள் இருதயமானது சுத்தமாகாது.
That's why we need to be filled with the Holy Spirit inside.
ஆகவே தான் நாம் உள்ளாக பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட வேண்டும்.
See, Jesus said in John 7,
யோவான் 7ஆம் அதிகாரத்தில் இயேசு சொன்னார்,
verse 38,
38ஆம் வசனம்,
from inside the rivers of living water will flow.
உள்ளிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும்.
In the Old Testament, the rivers fell from God's throne on people's heads.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே தேவனுடைய சிங்காசனத்திலிருந்து பரிசுத்த ஆவியின் நதியைப் போல வந்து அவருடைய தலையிலே விழுந்தது.
The anointing was outside.
அங்கே அபிஷேகமானது வெளியே தான் இருந்தது.
But in the New Testament, He said, from inside this living water will flow.
ஆனால் புதிய ஏற்பாட்டிலே உள்ளே இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும்.
And this, verse 39, he spoke about the Holy Spirit.
39ஆம் வசனத்தை பரிசுத்த ஆவியானவரை குறித்து பேசுகிறார்.
And then it says here, verse 39, John 7, the Spirit was not given because Jesus was not glorified.
பிறகு சொல்லுகிறார் 39ஆம் வசனம், யோவான் 7ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம், இயேசு மகிமைப்படாது இருந்தபடினாலே பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை.
Now many people say, what do you mean the Spirit was not given? David had it.
தாவீது பெற்றுக் கொண்டாரே பரிசுத்த ஆவி.
How can he say Spirit is not given?
பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை என்று இயேசு எப்படி சொல்லலாம்?
Elijah had it, Elisha had it, John the Baptist had it.
எலியாவுக்கு இருந்தது, எலிசாவுக்கு இருந்தது, யோவான் ஸ்நானகனுக்கு இருந்தது.
John the Baptist had it from his mother's womb.
யோவான் ஸ்நானகன் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவி பெற்றுக் கொண்டார்.
What is the meaning of this verse?
இந்த வசனத்துடைய பொருள் என்ன?
It means the Spirit was not given to live inside anybody till the day of Pentecost.
Pentecost நாள் வரைக்கும் பரிசுத்த ஆவியானவர் உள்ளாக வாசம் பண்ணும்படியாய் அருளப்படவில்லை என்பதுதான் பொருள்.
Even John the Baptist, the greatest man, had the Spirit upon him.
மிகப்பெரிய மனிதனாகிய யோவான் ஸ்நானகன் கூட இந்த ஆவியானவரை தன் மீதுதான் கொண்டிருந்தார்.
Filled with the Spirit in the Old Testament means something completely different from filled with the Spirit in the New Testament.
பழைய உடன்படிக்கை காலத்திலே பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுகிறேன் என்று சொல்லுவதற்கும் புதிய உடன்படிக்கை காலத்திலே அப்படி சொல்வதற்கும் பெரிய வித்தியாசம் உண்டு.
John the Baptist, when he says he is filled with the Holy Spirit from his mother's womb, it is outside.
யோவான் ஸ்நானகன் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டேன் என்று சொல்லுவது வெளிப்பிரகாரமாக.
But in the New Testament, after the day of Pentecost, the same Spirit that is inside Jesus comes inside us.
ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்திலே Pentecost நாளுக்கு பிறகு இயேசுவுக்குள்ளாக இருந்த அதே ஆவியானவர் நமக்குள்ளாக வருகிறார்.
There's a lot of difference in New Covenant Christianity from Old Testament teaching.
பழைய ஏற்பாட்டு போதனைக்கும் புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவத்துக்கும் எவ்வளவோ வேறுபாடு இருக்கிறது.
So the blood of Jesus cleanses us in the New Testament.
ஆகவே புதிய உடன்படிக்கை காலத்தில் இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை சுத்திகரிக்கிறது.
And God says, I will not remember your sin anymore.
இனியும் உன்னுடைய பாவங்களை நினையாமல் இருப்பேன் என்று தேவன் சொல்கிறார்.
He doesn't say, I have forgotten your sin.
உன்னுடைய பாவங்களை நான் மறந்துவிட்டேன் என்று சொல்வதில்லை.
No, God cannot forget any sin.
தேவன் எந்த பாவத்தையும் மறந்துவிட முடியாது.
Can you forget something you did evil that you did 20 years ago?
20 ஆண்டுகள் முன்பாக நீ செய்த பெரிய தீமையை உன்னாலே மறக்க முடியுமா?
Can you think of something evil that you did 25 years ago?
25 ஆண்டுகள் முன்பாக நீ செய்த தீமையை எண்ணி பார்க்க முடியுமா?
You may not remember the small lies you said.
நீ சொன்னிய சிறு சிறு பொய்கள் உனக்கு ஞாபகத்திலே வராது.
But if there are some big sins that you did 25 years ago, you will remember it till the end of your life.
25 ஆண்டுகள் முன்பாக நீ பெரிய பாவத்தை ஒன்றை செய்திருந்தாய் என்று சொன்னால் உன் வாழ்நாள் முழுவதுமாய் நீ அதை நினைவிலே வைத்துக் கொண்டிருப்பாய்.
If you committed adultery, you'll remember it all your life.
விபசாரம் செய்திருப்பாய் என்று சொன்னால் வாழ்க்கை முழுவதுமாய் எண்ணிக்கொண்டிருந்திருப்பாய்.
If you killed anybody, you'll remember it all your life.
யாரையாவது கொலை செய்திருந்தாலும் நீங்கள் வாழ்க்கை முழுவதுமாய் மறக்க மாட்டாய்.
If you gave a false certificate to get admission somewhere, you'll remember it all your life.
ஒரு பள்ளியிலே அட்மிஷன் பெறுவதற்கு பொய் சான்றிதழை கொடுத்திருந்திருப்பீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை முழுவதுமாய் ஞாபகத்தில் இருக்கும்.
You can't forget it.
உங்களாலே மறக்க முடியாது.
If you gave a false certificate for your children to get their admission somewhere,
பிள்ளைகளுக்கு எப்படியாவது கல்லூரியில் இடம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பொய் சான்றிதழை நீங்கள் கொடுத்திருந்திருப்பீர்கள்.
you will remember it all your life.
ஆனால் வாழ்க்கை முழுவதுமாய் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டே இருப்பீர்கள்.
But those are serious sins.
ஏனென்றால் அது ஒரு கொடிய பாவம்.
Do you think God has forgotten about it?
தேவன் அதை மறந்து விட்டார் என்று எண்ணுகிறீர்களா?
How can you remember and God forget?
உங்களாலே நினைவை வைக்க முடிகிறது. தேவன் எப்படி அதை மறப்பார்?
God does not forget any sin.
தேவன் எந்த பாவத்தை மறப்பவர் அல்ல.
But what does He say?
அவர் என்ன சொல்லுகிறார்?
Hebrews 8:12.
எபிரேயர் 8:12.
I will not remember your sins anymore.
இனிமேல் உன்னுடைய பாவங்களை அக்கிரமங்களை நினையாமல் இருப்பேன்.
That means I choose not to remember it when I see you.
நான் உன்னை பார்க்கும் பொழுது அந்த பாவத்தை நினைவுபடுத்திக் கொள்வதற்கு நான் தெரிந்து கொள்ள மாட்டேன்.
He's not saying I've forgotten all about it.
எல்லாவற்றையும் மறந்துவிட்டேன் என்று சொல்வதில்லை.
But I will not remember it when I see you.
நான் உன்னை பார்க்கும் பொழுது அந்த பாவத்தை என் கண் முன்னாக கொண்டு வந்து நிறுத்த மாட்டேன் என்று சொல்கிறார்.
Because I've cleansed it.
ஏனென்றால் நான் அதை சுத்திகரித்திருக்கிறேன்.
It's removed from my sight.
என்னுடைய பார்வையிலிருந்து அது அகன்று விட்டது.
And when I look at you, I don't think of your past sin.
ஆகவே உன்னை நான் பார்க்கும் பொழுது உன்னுடைய கடந்த கால பாவங்களை வைத்து உன்னை பார்ப்பதில்லை.
Now, which is the sin of yours that God will not forgive?
உன்னுடைய எந்த பாவத்தை தேவன் மன்னிக்க மாட்டார் என்று சொல்லுங்கள்.
The sin which you don't confess.
நீ அறிக்கை செய்யாத பாவம்,
Any sin which you don't confess will not be forgiven.
நீ அறிக்கை செய்யப்படாத எந்த பாவமும் மன்னிக்கப்பட முடியாது.
But every sin that you confess will be forgiven.
ஆனால் நீ அறிக்கை செய்கிற எந்த பாவம் மன்னிக்கப்படும்.
And not only forgiven, it says, I will not remember it anymore.
அது மன்னிக்கப்படுவது மட்டுமல்ல, அதை நான் இனி நினையாமல் இருப்பேன் என்று சொல்கிறார்.
1 John 1 verse 9.
1 யோவான் 1:9.
He says, if we confess our sins, He is faithful and just to cleanse us from all unrighteousness.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிடுவோமானால் அவர் நம்மை சுத்திகரிப்பதற்கு நீதி உண்மை உள்ளவராயிருக்கிறார்.
So we have more than forgiveness.
ஆகவே மன்னிப்பை காட்டிலும் அதிகமான ஒன்று நமக்கு கிடைக்கிறது.
Our sin is not covered,
நம்முடைய பாவங்கள் மூடப்படுவதில்லை, அது சுத்திகரிக்கப்படுகிறது.
it's cleansed. That means God does not remember it anymore.
தேவன் இனியும் அதை நினையாமல் இருப்பார் என்பதன் அர்த்தம்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father, help us each one
பரலோக பிதாவே, இங்க இருக்கிற ஒவ்வொரு உதவி செய்யும் ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின் வெளிச்சத்தில் நடக்க உதவி செய்வீராக.
to walk in the light of your word. Pray in Jesus' name.
இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.